அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாய தீமகி தன்னோ சண்மு பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவில் நாம் காண இருப்பது மகாளயபட்ச அமாவாசை. அமாவாசை தினம் என்பதே மூதாதையர் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும். இந்த குலதெய்வ வழிபாட்டில் பல குழப்பம் இருக்கு. பிதிர்கர்மா, மாதிர்கர்மா. பிதிர்கர்மா என்பது தந்தை வழி குலதெய்வத்தை அமாவாசையிலும், மாதிர்கர்மா என்று சொல்லக்கூடிய தாய் வழி குலதெய்வத்தை பௌர்ணமி நாளிலும் வழிபட வேண்டும். பல பேர் இதை வந்து பயன்படுத்தவே மாட்டேங்கிறாங்க. தந்தை வழி குலதெய்வத்தை மட்டும் வழிபடுவது, தாய் வழி குலதெய்வத்தை விட்டு விடுவது. தாய் தந்தை இல்லாமல் ஒரு குழந்தையானது ஜனிக்க முடியாது. அதே போல தான் தாய் தந்தை இரு சைடும் இரண்டு பக்கமும் முன்னோருடைய ஆசிகள் நமக்கு கிடைக்க வேண்டும். அதற்காக அமாவாசை தினத்திலும் பௌர்ணமி தினத்திலும் மூதாதையர் வழிபாடு செய்ய வேண்டும். அதில் அமாவாசை தினத்தில் அப்பா வழி குலதெய்வம் பிதிர்கர்மா, பௌர்ணமி தினத்தில் அம்மா வழி குலதெய்வம் மாதிர்கர்மா. இதை தெளிவாக பின்பற்றி அந்த தெய்வங்களை வழிபட வேண்டும். இதில் முக்கியமாக அந்த அமாவாசை தினத்தில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, மூதாதையர் வழிபாட்டிற்கான நினைவு நாள். நம்ம கூடவே வாழ்ந்து மறைந்த நம்ம முன்னோர்களை நினைத்து பார்க்கக்கூடிய அவர்களுக்கான நாள் இந்த அமாவாசை தினம். இந்த அமாவாசை தினத்தில் மிக முக்கியமான அமாவாசைகள் மொத்தம் மூன்று. ஒன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று மகாளயபட்ச அமாவாசை, இன்னொன்று தை அமாவாசை. நம்முடைய இறந்த முன்னோர்கள் மேலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு புறப்படக்கூடிய நாள் ஆடி அமாவாசை. வந்து தங்கி நமக்கு அருள்பாலிக்கக்கூடிய நாள் மகாளயபட்ச அமாவாசை. நமக்கு அருள்பாலித்து விட்டு மீண்டும் மேலோகமே செல்லக்கூடிய நாள் தை அமாவாசை. இந்த தெளிவுக்கு வந்துடணும். இதுல திதினா என்ன, தர்ப்பணம்னா என்னன்னு பல குழப்பம் இருக்கு. திதி என்பது நம்மளுடைய முன்னோர்கள் அப்பாவோ அம்மாவோ இறந்து போனாங்கன்னா இந்த வருஷம் எந்த மாதத்துடைய எந்த திதியில இறந்தார்களோ அடுத்த வருஷம் அதே மாதத்தின் அதே திதியில் அவர்களுக்கு தேவசம் கொடுப்பதை தான் திதின்னு சொல்றோம். இப்போ இந்த வருஷம் ஆவணி மாதம் தேய்பிறை சதுர்த்தி நாளில் ஒருத்த ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா அடுத்த வருஷம் அதே ஆவணி மாதம் தேய்பிறை சதுர்த்தியில் அவர்களுக்கு தேவசம் தருவதை திதி என்கிறோம். இதில் தெளிவாக இருக்கணும். தர்ப்பணம் என்பது நீங்கள் அமாவாசை தினத்தில் எந்த அமாவாசைனா இருக்கலாம், இந்த அமாவாசை தினத்தில் போய் இறந்து போன அப்பாவோ அம்மாவோ அவர்களுடைய மூதாதையர் தாத்தா பாட்டி முப்பாட்டன் ஏழு ஏழு தலைமுறை மூவேழு தலைமுறை அவர்களுக்காக பிண்டம் வைத்து திதி கொடுப்பது, தவசம் கொடுப்பது தர்ப்பணம். அப்போ அமாவாசையில் கொடுக்கறது பேர் என்ன? தர்ப்பணம்னு அர்த்தம். அதில் மிக முக்கியமானது ஆடி அமாவாசை, மகாளயபட்ச அமாவாசை, தை அமாவாசை. அதில் கொடுக்கும்போது ஆடி அமாவாசையில் கொடுக்கும்போது நம்ம முன்னோர்கள் நம்மளை நோக்கி வருவார்கள். ஏன்னா நமக்கெல்லாம் ஓர் ஆண்டு என்பது நம்மளுடைய முன்னோர்கள், மேலோகத்தில் வாழக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு நாள் தான். இதில் காலை பொழுது ஆடி மாதம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ புறப்படுறாங்க. பகல் பொழுது இந்த புரட்டாசி மாதம் மகாளயபட்ச அமாவாசை. தை மாதம் என்பது இரவு பொழுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ காலையில் புறப்படுறாங்க, ஆடி மாதத்தில் புறப்படுறாங்க, புரட்டாசி மாதத்தில் வந்து நம்ம கூட இருக்காங்க, தை மாதத்தில் சாயங்காலமாக கிளம்பி திரும்பி போயிடுறாங்க அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த நாளில் இந்த மகாளயபட்சம் ஏன் இன்னும் சிறப்பு பெறுகிறது என்றால், உலகெங்கும் காக்கும் கடவுள் எம்பெருமான் விஷ்ணு பெருமான். விஷ்ணு பெருமான் என்ன பண்ணுவாங்களாம், தவறே செய்திருந்தாலும் விட்றா ஏதோ தப்பு பண்ணிட்டான், அவனை நம்ம என்ன பண்ணுறது, கூப்பிட்டு ரெண்டு திட்டு திட்டி நாலு அடி அடித்து நம்மளை தற்காத்து காக்கும் தெய்வம் அவர். அந்த காக்கும் தெய்வத்துக்கான மாதம் புரட்டாசி மாதம். அந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தான் இந்த மகாளயபட்ச அமாவாசை. அது அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. இந்த அமாவாசைக்காக மகாளயபட்ச விரத நாட்கள் அப்படின்னு ஆவணி மாதம் பௌர்ணமி பிரதமையிலிருந்து தொடங்கிடுவாங்க. இப்படி தொடங்கக்கூடிய அந்த மகாளயபட்ச விரத நாளில் வரக்கூடிய இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி மாதம், விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் நாளில் காலை அதிகாலை ஒன்று இரண்டுக்கே தொடங்கி விடுகிறது அமாவாசை. அடுத்த நாள் அதிகாலை ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரை இந்த மகாளயபட்ச அமாவாசை திதியானது இருக்கிறது. இந்த நேரத்தில் மூதாதையரை நினைத்து தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்கள் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள், நீங்கள் போய் த தவசம் கொடுக்கும்போது சொல்லுவார் ஐயரு, தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அறிந்தவர்கள் அறியாதவர்கள் அப்படின்னு சொல்லுவார். அவர்கள் அனைவரும், ஏன்னா ஒரு இப்போ இருக்கிற தலைமுறைக்கெல்லாம் கூப்பிட்டு கேட்டால் ஒரு நாலு தலைமுறை பேர் கூட தெரியாது. ஏழு தலைமுறை எட்டு தலைமுறை பேர்லாம் ஆதி காலத்தில் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. ஏன்னா தலைமுறையை சொல்லிவிட்டு சென்றார்கள் முன்னோர்கள். இப்போ நம்ம சொல்ல மறந்துட்டோம், குலதெய்வத்தை சொல்ல மறந்துட்டோம், தலைமுறையை சொல்ல மறந்துட்டோம், தலைமுறையுடைய சிறப்புகளை சொல்ல மறந்துட்டோம். வகைரான்னு சொல்லுவாங்க, அந்த வகையரோட சிறப்புகள் என்ன, குற்றங்கள் என்ன, அந்த குற்றங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து எப்படி சிறப்பாக வாழ்வதென்று கூட்டு குடும்பம் அழிந்து போனதால் அதெல்லாம் சொல்ல மறந்துட்டோம். அதையெல்லாம் நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். இந்த நல்ல நாளில், மகாலட்ச நாளில் ராமேஸ்வரமோ காசியோ காவிரி நதிக்கரையிலையோ பவானி கூடுதுறையிலையோ திருவன்காட்டிலேயோ, திருவெண்காடு ஏன் சிறப்பு பெறுகிறது என்றால் புதன் ஸ்தலம். அங்கே அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் எல்லாம் இருக்கிறது. அதில் இந்த சந்திர தீர்த்த கரையில் உட்கார்ந்து திருவெண்காட்டில் தர்ப்பணம் கொடுக்கும்போது சந்திர பகவான் அருளாசி முழுமையாக கிடைக்கப்பெறும். எதிரில் பார்த்தீங்கன்னா பிரம்ம ஞானாம்பிகை அழகாக நம்மளை பார்த்து கொண்டே இருப்பார். இப்படி ஒரு அற்புதமான இந்த மகாலட்ச நாளில் அனைவரும் நம்முடைய மூதாதையருடைய வழிபாட்டிற்காக அமாவாசை விரதம் இருந்து மகாலட்சுமி அமாவாசையில் மூதாதையர் அருளாசி பெறும்போது, எம்பெருமான் விஷ்ணு பெருமான் அருளாசியும் பெறும்போது நிலையான செல்வம், குழந்தை பேர். இந்த அமாவாசை விரதம் முக்கியமாக அதுனா குழந்தை பேருக்கான தடையை நீக்கும் வேலை கிடைக்கல அப்படின்ற தடையை நீக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிறத தடையை நீக்கும். இந்த நாளில் அமாவாசையில் போய் தர்ப்பணம் கொடுங்க. முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, இந்த குலதெய்வ வழிபாட்டு நாள் அமாவாசை குலதெய்வ வழிபாடு. தந்தை வழி குலதெய்வத்தை மகாளயபட்ச அமாவாசையில் யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு தந்தை வழி குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுடைய அருளாசி கிடைக்கப்பெற்று செல்வ வளமானது பெருகும். இந்த நல்ல நாளில் அனைவரும் குலதெய்வ வழிபாட்டையும் அமாவாசை தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்கள் வழிபாட்டையும் செய்து எல்லா செல்வங்களோடு குழந்தை செல்வத்தையும் பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு சிறப்பு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.